Hello friends, good morning. Welcome to my channel Aatu vlogs. இன்றைக்கு வந்து நான் ஒரு ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வந்து ஒரு நெத்தலி மீன் ஃப்ரை வந்து சொல்லி காட்ட போகிறோம், எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ நான் போடுற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். இப்போ வந்து எப்படி வந்து அந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெத்தலி மீன் எடுத்து வடிவாக வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்குள்ள மற்றது வந்து ஒரு கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதாவது சிறிதளவு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. மற்றது இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து உங்களுக்கு தெரியும் தானே, தேவையான அளவு உப்பு, அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதை விட நாங்கள் வந்து இதோட ஒயில் வந்து மிக்ஸ் பண்ணி பொரிக்கிறோம் நாங்கள். என்னென்னு சொன்னால் அந்த ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸை வந்து அது தரும். மற்றது வந்து தேசி புளியும் சில பேர் மிக்ஸ் பண்ணுறது, பட் நாங்கள் வந்து இன்றைக்கு மிக்ஸ் பண்ணே இல்லை. தேசி தேசி புளி வந்து மிக்ஸ் பண்ணாமல் தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். எல்லாத்தையும் போட்டு வடிவாக கையால் வடிவாக மிக்ஸ் பண்ணி ஒரு பொரிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற விடுங்க வடிவாக. அப்போ தானே கூட நல்ல மசாலாவெல்லாம் ஃபிஷ்ஷோட வடி வடிவாக மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டே இருக்கும். ஓகே, நான் ஃப்ரை பண்ணிக்குள்ள உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஊற வச்ச மீன் வந்து நல்ல வடிவாக ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மட்டும் வடிவாக ஊறிட்டுது. நாங்கள் இப்போ அதை பொரிக்கிறதுக்காக ஒரு அடுப்பில் ஃபேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் வந்து விட்டு வச்சுருக்கிறோம். இதுக்கு நாங்கள் மீனை போட்டு பொரிப்போம். எண்ணெய் வந்து வடிவாக கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் பிரட்டி வச்சுருந்த மீனை வந்து இதுக்கு போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ வந்து எல்லா மீனையும் வடிவாக இதுக்குள்ள பொரிக்கிறதுக்கு போட்டுட்டோம். பொரிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நெத்தலி மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான சத்தான நெத்தலி மீன் ஃப்ரை. அதுக்கு மேலே அதுக்குள்ளே வந்து நான் கருவேப்பிலையும் போட்டு பொரிச்சிருக்கிறேன். மேலே வெங்காயம் வந்து போட்டிருக்கிறேன். மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும் இது. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then bell பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அண்ட் then okay, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye, see you.